டிடிஎஃப் வந்தாரா?
இப்பதான் போனாரு.
வந்தாரா? கேப்டன் வாழ்க. கேப்டனோட புகழ் பார்த்தீங்கன்னா என்றென்றும் வாழ்க. இங்க போயில்ல ஒரு நாள் கொடுத்துட்டு விடுறதுக்கோசம் இல்லை, ரெகுலரா இங்க எத்தனை பேர் வந்தாலும் தண்ணி கேன் கொடுக்க போறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு என் சக்திக்கு எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் கொடுப்பேன். கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க, கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க.
கண்டென்ட் முடிச்சுட்டு.
கேள்விக்கு அஞ்சு ஆள் நாங்க கிடையாது. நான் தயங்க மாட்டேன். நீங்க எங்க வேணா அண்டர் கிரவுண்ட்ல புகுந்து கூட கேளுங்க. அம்மா, அண்ணனோட படம் வெள்ளி விழா கொண்டாடுறோமா?
சரிம்மா, சரி. மதுரையா நீங்களா?
இல்லம்மா, நான் சென்னைமா.
சரி, வாங்க, எப்பனாலும் வாங்க. எப்பனாலும் வாங்க.
கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க.
சரி, சாப்பிட்டு போங்க.
கண்டிப்பாமா, கண்டிப்பாமா, பாத்துட்டேம்மா.
வீட்டுக்கு வந்துட்டு பிரசாதம் சாப்பிட்டு.
கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க, கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க. இந்த இடத்துல வந்து நான் எனக்கு ஞாபகம் வர்றது என்னன்னா, ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டு கடை வச்சிருக்கும் போது கேப்டன் வீட்டு வாசலில் தான் என்னை ஒருத்தர் கூப்பிட்டு போனார். அப்போ கேப்டன் வந்து வேற ஏதோ படப்பிடிப்பில் இருந்தார். கேப்டனை பார்க்க முடியல. கேப்டன் தான் புது முகத்தெல்லாம் அறிமுகப்படுத்துவார்னு சொன்னார். இங்கே வரும்போது அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. உண்மையாலே அந்த ஞாபகம் ஒரு 10-12 வருஷம் கழிச்சு வந்து இன்னைக்கு வந்திருக்கு எனக்கு. அவ்வளோதான். அந்த ஞாபகம் வந்து பெரிய ஞாபகம் எனக்கு. ஒருவேளை நான் அவரை பார்த்துருந்தா உண்மையாலே பெரிய ஆள் ஆயிருக்கலாமோ அப்படின்றது இன்னைக்கு எனக்கு ஃபீல் பண்ணுறேன். அன்னைக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு விட்டோமே, மறுபடியும் ட்ரை பண்ணியிருந்தா இன்னைக்கு நான் பெரிய ஆள் ஆயிருப்பணும்னு தோணுது. எத்தனையோ பேர் வளர்த்து விட்டனால நான் பார்க்காதது இன்னைக்கு நான் வருத்தப்படுறேன் உண்மையாலே.
சைலண்டாக இருங்க, பேசக்கூடாது.
இல்லை, நான் கை உடஞ்சிருந்துச்சி, பொங்கல் வியாபாரம் கை வேற உடஞ்சிருந்துச்சி. இப்போ தான் கரெக்டாக ஒருத்தருக்கேன். உங்களுக்கு தெரியுதா இந்த வரல? அதுதான் எனக்கு என்னோட சூழல் எல்லாம் தெரியும். கோர்ட்டு இருக்குது, வாய்தா அட்டன் பண்ணணும், எல்லா சுக்கலையும் முடிச்சுட்டு தான் வரணும் வேண்டிய சூழ்நிலை.
கூட்டத்தில் வர முடியல.
அன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது கும்பலாக எல்லாம் கீழே நின்றுருந்தீங்க, மேலே பிரிட்ஜு மேலே நாங்கள் நின்றுருந்தோம். அப்போ எங்களை எடுக்கல, அவ்வளோதான் விஷயம். லட்சக்கான மக்களும் எல்லாரும் தெரிய மாட்டாங்களே, அவ்வளோதான். வேறு என்ன கொஸ்டின்? ஆமாம், தண்ணி கேன் வந்து என்னால் முடிஞ்ச வந்து இந்த ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம்னு பிளான் பண்ணல. என்னால் முடிஞ்ச கேனை டெய்லி ஒரு ஆட்களுக்கு இங்கே ஆர்டர் கொடுத்துட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்கள எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சாப்பாடு கொடுக்குற இடத்துல தண்ணி கேன் இல்லை, அது குறைபாடு. நான் பார்த்து வரும்போது தண்ணி கேன் கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் ஆகலை, சாப்பாடு கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது.
சொல்ல வேணாம். இருக்குண்ணா இருக்குண்ணா,
ஜக்கில் இருக்குன்னா நான் கேனாக கொடுக்க போகிறேன்ற, அதான் வாட்டர் பாட்டிலாக கரெக்ட் குறையா சொல்ல கரெக்டாக கண்டினியூட்டி ஆக மாட்டுது.
குறை சொல்லக்கூடாது.
அதனால் வச்சுட்டு போயிட்ட போகிறேன். அது யார் வேணால் எடுத்து கொடுத்துக்கலாம். அண்ணா அதுதானே அண்ணே, ஃபஸ்ட்டு நாள் வந்து அதிகமாக போடுற மாதிரி தோணும், ரெண்டாவது நாளே காசு செலவாக செலவு கம்மியாக தோணும். அதனால் வந்து என்னால் எவ்வளோ என் சக்திக்கு முடியுதோ அவ்வளோ ஒதுக்குறேன், அவ்வளோதான். எப்படின்னா நாளையிலேருந்துண்ணே, இன்றைக்கி தான் வந்திருக்கேன். எய்த்தாப்பில் ஒரு கடை பார்த்துருக்கேன், பேசணும். இல்லைமேட்டு அவங்க எத்தனை பேரல் போடுறாங்களோ அத்தனை பேரலுக்கு காசு கொடுத்துருவேன்.
நம்ம எதிர்க்க தான் கடை இருக்குண்ணே. நம்ம எதிர்க்க மாமா கடை மொபைல் ஷாப் இருக்குது. அவர் கொடுத்துருவோம், மாமா பார்த்துப்பாரு. அவர் பிஜேபி இருக்காரு.
இறக்கி இங்கே சாப்பாடாண்டா வச்சுருவாங்க, யார் வேணால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டோம்.
எங்களுக்கு என்ன வருத்தம்னா, தலைவர் இருக்கும்போது யாருமே வரல. அவங்க எல்லாருமே தெரியும், நியூஸ் மீடியா தெரியும். இறந்தக்கப்புறம் எப்படி வராங்க? அவர் இருக்கும்போது பாராட்டிருக்கலாம், புகழ்ந்துருக்கலாம். ஒரு நல்ல கேப்டன் தலைவரை மிஸ் பண்ணிட்டோம் தான் சொல்லுவோம். எல்லாருமே சொன்னது தான். அவங்க விட்டதை அவங்க பசங்க நம்ம அந்நியார் தொடருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும்,
கேப்டனோட சன்னோட படத்துக்கும் வெயிட்டிங் எல்லாரும்.
வெயிட்டிங்கில் இருக்கும். கிட்டப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டோம். எவ்வளோ கூட பார்த்துருப்பீங்க, எந்த தலைவருக்குமே சரி. நம்ம மோடி சார் கூட போஸ்ட் போட ட்விட்டரில் யாருக்கும் போட பார்த்ததில்ல. ஒரு நல்ல தலைவனை மிஸ் பண்ணிட்டோம். உடம்பு சரியாக போனது தான். அவர் பண்ண ஸ்பீச்லாம் இப்போ ரெண்டாயிட்டு இருக்கு. அவர் அப்போ பேச விட்டாங்க.
பாரத பிரதமரே போடுறாங்கன்னா நீங்கள் பார்த்துக்கணும், அப்போ எந்த அளவுக்கு அவரோட புகழ் இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. போடணும்னு போட மாட்டாங்க, போடணும்னு நினச்சி போடுறாங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு பெருசாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அதான் விஷயம்.
அவங்க அப்பா எப்படியோ பசங்க அப்படி தான் இருப்பாங்க நம்புகிறோம். அதே மாதிரி தான் பண்ண போகிறாங்க. இவங்களை கைவிடக்கூடாது, அந்நியாரை கைவிடக்கூடாது. இதான் அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக சொல்லுங்கள்.
மிக்க நன்றி.
பெரும்பாலான நடிகர் வரலையே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்ன
நடிகர் வந்தால் இருந்தா, நடிகர் வந்தால் கூட்டம் கூடுனா அதெல்லாம் வராமல் இருப்பாங்க. அது அவங்களோட பிரச்சனை தான், அதுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இதுக்கப்புறம் ஆட்சி நம்ம தேமுதிக வந்து மலரணும்.
நான் மக்கள் வராங்களா இல்லையா, இந்த இடத்துல கூட்டம் இருக்கா இல்லையா?
அதே மாதிரி தேமுதிக வரணும், அதான் எங்களோட ஆசை. எதிர்கட்சி போன வாட்டி எப்படி இருந்தாங்க அம்மா இருக்கும்போது அதே மாதிரி திருப்பி வரணும், அது எங்களுக்கு போதும்.
நீங்கள் நடிகர் வரலன்னு தலை அஜித்தை தான் கேட்குறீங்கன்னு தெளிவாக தெரியுது. சுற்றி வலிச்சு கேட்காதீங்க. நான் தலை ரசிகர் தான், தலையோட ஃபேனு. அவரோட சூழல் என்னன்றது நம்மளுக்கு தெரியாது, என் சூழ்நிலை என்னன்னு எனக்கு தான் தெரியும். அம்மா அவரோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாது. அதை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு சூழல் இருக்கும்.
ஒரு இரங்கல் செய்தி கூட அவர் சொல்லையே.
அதுதான் நான் சொல்கிறேன். ஃபோன் கால் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க, அதை நீங்கள் கேட்டிங்களா? ஃபோன் கால் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. மீண்டும் மீண்டும் தலை வரல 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 வரலன்றீங்க. ஏகே வரல வரலன்னு வருவார். நான் வர வேண்டிய நேரத்தில் எல்லாரும் கண்டிப்பாக வருவாங்க. அண்ணே சர்ச்சை 3 சர்ச்சைன்ட்டீங்க, 3 மணின்னுலாம் நைட்டுன்னு சொல்லலாம்.
அதான் நீங்களே சர்ச்சைன்ட்டீங்களே.
சொல்லிட்டு வர மாட்டார், சொல்லாமல் வருவார். அவர் எப்பயுமே சொல்லிட்டு செய்ய மாட்டார், சொல்லாமல் தான் செய்வார்.
நிறைய பேர் வர முடியாம அழுது வீடியோ போட்டாங்க, சொல்லாமல் செய்வார். நிறைய பேர் அழுது வீடியோ போட்டாங்க, விஷால் சார் போட்டு எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் போடுறாங்க, சூர்யானா போட்டாங்க. வர முடியாது தான். அதுக்குன்னு நம்ம வந்து அதை பற்றி பேச முடியாது. நாங்கள் அவரை போய் ஆள் கிடையாது.
அவர் சொல்லிட்டு செய்கிற ஆளும் கிடையாது, சொல்லாமல் செய்கிற ஆள் செய்வார்.
என்னால் முடிஞ்சதை பேச.
அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ரொம்ப ஆண்டிண்ணா எல்லாம் சாப்பிட்டு போங்கண்ணா. புரியல புரியல.
நடிகர் சங்கத்தில் கேப்டன் பேர் வைக்கிறதுக்கு
நடிகர் சங்கம்னு ஒரு ஃபேமஸாக இருக்கிறமே அவர் தான்.
நான் கடன் இல்லாமல் இன்னைக்கு இருக்குன்னா அவர் தான் காரணம்.
நான் நடிகர் சங்கம்னு ஒரு பேர் இருக்குன்னா, கடன் இல்லாமல் இருக்குன்னா அது அவர் தான். நடிகர் சங்கம்னு ஒரு கடன் இல்லாமல் இப்போ தலை தூக்கி நிற்குதுன்னா அது அவர் தான் காரணம். அவர் பேச எவனுக்குமே தகுதி கிடையாது. அதை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க, அவ்வளோதான். அவரை பற்றி யாருக்கும் தெரியாது, சொல்ல முடியாது.
அது யாருமே சொல்ல முடியாது. இவங்க கடன் ஆக்குவாங்க, அவர் கடன் ஆக்க மாட்டார், அடைப்பார்.
எல்லாத்தையும் கடத்தை கடனாக தாங்க.